ஆப்த நமஸ்காரம். கர் Guru Sakthi maiyam நாத மகரிஷின் அன்பான வணக்கம். எல்லா சித்தர்களும் எல்லா யோகிகளும் எல்லா ஞானிகளும் என்ன சொன்னாங்களோ அதை நேரடியாக பயிற்சியாக கற்றுத்தருவதுதான் ஆதிநாத வாசியத்தின் சிறப்பம்சமாகும். ஸ்ரீ கிருஷ்ணர் சொல்கிற பகவத்கீதை 9 அத்தியாயத்தை சொல்கிறாரு. முக்கரணங்களால் யார் என்னை தொழுகிறார்களோ அவர்களுக்கு மட்டுமே மோட்சம் கிடைக்குங்கிறார். முக்கரணங்களால் யார் என்னை தொழுகிறார்களோ அவர்களுக்கு மோட்சம் கிடைக்குங்கிறார். அந்த முக்கரணம் என்றால் என்ன அப்படின்னா, மனதை இறைவனிடம் செலுத்தி இறைவனுக்கு பூஜை செய்து இறைவனை தொழுதல், இதுதான் முக்கரணம். அப்போ அது எப்படி என்பது ஆதிநாத வசியத்தில் கற்றுத்தரப்படுகிறது. இறைவனை அடையக்கூடிய மார்க்கத்தில் மொத்தம் 34 மார்க்கம் இருக்குது. இந்த 34 மார்க்கத்தில் தலை சேர்ந்தது நாத யோகம். இந்த நாத யோகத்தை அதில் பக்தி யோகம் வருது. பக்தி யோகம் 9 வகையாக பிரிக்கப்படுகிறது. சரவணம், கீர்த்தனம், பாத சேவை, அர்ச்சனை, வந்தனம், ஸ்மரணம், தாஷ்யம், சத்தியம், ஆத்ம நிவேதனம். சரவணம் என்பது சொற்பொழிவு கேட்டல், கீர்த்தனம் என்பது இறைவனை பற்றி நாம் பாடுதல், பாத சேவை இறைவன் பாதங்களுக்கு நாம் சேவை செய்தல், அர்ச்சனை இறைவனுக்கு புஷ்பங்களால் அர்ச்சனை செய்தல், வந்தனம் இறைவனிடம் பாதங்களை விழுந்து வழங்குதல், ஸ்மரணம் இறைவனை பற்றி நினைத்து கொண்டே இருத்தல், தியாசியம் இறைவனுக்கு அனைத்து தொண்டுகளையும் செய்தல், சத்தியம் இறைவனோடு நட்பு இருத்தல். இருக்கிறதிலே தலை சேர்ந்தது ஆத்ம நிவேத்தியம். அதுதான் முக்கரணம் சொல்றாங்க. ஆத்ம நிவேத்தியம் என்பது மனதை இறைவனிடம் செலுத்தி இறைவனுக்கு பூஜை செய்து இறைவனுடன் இறைவனை வணங்குதான் முக்கரணமாகும். அந்த முக்கரணம் தான் ஆதிநாத வாசி வித்தையில் முக்கரணம் கருத்தரப்படுகிறது. பகவத்கீதையில் 9 அத்தியாயத்தில் கிருஷ்ண சொன்ன உபதேசத்தை நேரடி பயிற்சியாக குரு சித்தி மையத்தில் கற்றுத்தரப்படுகிறது. கர் Guru Sakthi maiyam 790 463 80 79. சகல சௌபாக்கியம் பெறுக.